ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பாடல் தவசு கால பாடல், அதாவது நாற்பது நாள் உபவாச காலம். ஆண்டவர் புசியாமலும் குடையா குடிக்காமலும் வனாந்தரத்திலே ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் இப்பொழுது கர்த்தருடைய பாடலை பாடுவோம். விசுவாசிங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். முழுமையாக பாடல் முழுவதையும் கேளுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. சுந்தரமிகும் இந்த பூவில், சுந்தரமிகும் இந்த பூவில், எந்த மேன்மைகள் எனக்கிருப்பினும், எந்த மேன்மைகள் எனக்கிருப்பினும், விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. திரண்ட ஆஸ்தி உயர்ந்த கல்வி செல்வாக்குகள் எனக்கே இருப்பினும், குருசை நோக்கி பார்க்க எனக்கு, குருசை நோக்கி பார்க்க எனக்கு உரிய பெருமைகள் யாவும் அற்பமே, உரிய பெருமைகள் யாவும் அற்பமே. விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. உன் குருசே ஆசிக்கல்லா ஊற்றாவற்றா ஜீவநதியா, த தூங்கரத்த ஊற்றில் மூழ்கி, தூங்கரத்த ஊற்றில் மூழ்கி, தூய்மை அடைந்தே மேன்மையாகினே, தூய்மை அடைந்தே மேன்மையாகினே.
விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. சென்னி வீழா கை காணின்று சிந்துதோ துயரோடன்பு மன்னவீதை போன்ற காட்சி, மன்னாயிதை போன்ற காட்சி எந்நாளிலுமே எங்கும் காணே, எந்நாளிலுமே எங்கும் காணேன். விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. இந்த விந்தை அன்பு கீடாய் என்ன காணிக்கை ஈந்திடுவேன். எந்த அரும் பொருளிடாகும், எந்த அரும் பொருளிடாகும் என்னை முற்றிலும் உமக்களிக்கிறேன், என்னை முற்றிலும் உமக்களிக்கிறேன். விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. அண்மை அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாடல் முழுவதையும் கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார், பெருகவே பெருக பண்ணுவார். உங்கள் தடைகளை யாவையும் நீக்கி போட அவர் வல்லவர். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். மறக்காமல் உங்களது லைக் பட்டனை லைக் செய்து விடுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இந்த பாடல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் அனைத்து நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து கர்த்தருடைய நாம மகிமைப்பட நாம் பிரயாசப்படுவோம். God bless you.